இந்த ஹல்காண்டா என்ன, இதுல என்ன கூத்துக்கெல்லாம் பண்ணுவாங்க, அதுகளெல்லாம் எங்களுக்கு தெரியும். என்ன ஹல்கா? உங்களுக்கு பேர் சாதுலியா தரிக்காவான். இந்த மாதிரி செய்யற ஆட்களுக்கு பேர் என்னது? சாதுலியா தரிக்கான்னு ஒரு தரிக்கா. ஏதோ அபுல் ஹசன் சாதுலின்னு ஒருத்தர் இருந்தாராம். அவர் என்ன அல்லாவா? இல்ல, அபுல் ஹசன் சாதுலின்னா யாருன்னு அவரு? அல்லாவுடைய ரசூலா? அல்ல ரசூல் அவர்கள் கை காட்டிட்டு போனாங்க அந்த மாதிரி ஒரு ஆள் அவரு? யாருப்பா அபுல் ஹசன் சாதுலி? யாருன்னு தெரியாது. எந்த ஒரு அத்தாத்தி மூசா நபிமார் நபி அவரு? இப்ராஹிம் நபிமார் நல்லடியார் அவரு? ஏதாவது ப்ரூஃப் ஒன்று வச்சுக்கிறேன்? ஒண்ணும் கிடையாது. அபுல் ஹசன் சாதுலி யாரோ இந்த காலத்துல வந்தாராம். ஒரு 500 வருஷம் 600 வருஷம் இருந்திருப்பார், மூத்த போயிட்டார். இவர் என்ன, இவர் என்னமா சொன்னா நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணுமா? அடே, அல்லாஹ்ட்ட யாருக்கு வகி வந்துச்சு அதை கடைபிடிப்பா. அபூபக்கரை கூட நீ பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது மார்க்கத்துல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூட பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. உஸ்மானை பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அலியை பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றணும்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்துல உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தா உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்கல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள்லயே ரொம்ப சார்பான ஒரு ஆள் சொல்வதா இருந்தால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சொல்லலாம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க அடிக்கடி? இன்னல்லாஹ யன்திகு அலா லிசானி உமர், உமர் நாவில் அல்லாஹ் பேசுகிறான்னு சொல்லுவாங்க. இந்த உமர் இருக்கார் பாருங்க, என்ன சொல்லுவாரு, அல்லாஹ் அது மாதிரி வஹி அறிவிச்சிருவான், அவ்வளவு சார்பாக பேசக்கூடியவர் அவரு அப்படின்னு உமரை பாராட்டினாங்க. உள்ளத்தில் இறைவன் புறத்திலிருந்து செய்தி கொடுக்கப்பட்டவர்கள் உங்களுக்கு முந்தைய சமுதாயத்தில் இருந்தார்கள். அவர்கள் சில செய்திகள் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உள்ளத்தில் போடப்படும். என் சமுதாயத்தில் அப்படி ஒருவர் இருப்பதாக இருந்தால் அவர் உமராகத்தான் இருப்பார், அப்படி யாரும் கிடையாது. அப்படி ஒருத்தர் இருப்பதாக இருந்தால் அது உமராகத்தான் இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு சர்டிபிகேட் கொடுக்கிறாங்க. அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ் சம்பந்தமாக ஒரு உத்தரவிடுகிறார்கள். அது விரிவான விஷயம். தமத்து என்ற ஹஜ் வந்து கிடையாது என்று அவங்க ஆர்டர் போடுறாங்க. அவங்க மகன் இப்னு உமர் மகன் சொல்றாரு, ஒருத்தர் கேட்கிறாரு, நீங்க வந்து தமத்து ஹஜ் செய்ய வந்திருக்கிறீங்களே, உங்க அத்தா இருக்காரு உமரு, அவருக்கு தடை உத்தரவு போட்டிருக்கிறாரு, நீங்க ஏன் அதை மீறுறீங்க அப்படின்னு இப்னு உமர் ஒருத்தர் கேட்கிறார். அப்ப இப்னு உமர் சொல்றாங்க, சகோதரரே, என் தகப்பனார் ஒரு காரியத்தை தடை செய்கிறார், அல்லாஹ்வுடைய ரசூல் அதை செய்திருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். இப்ப நான் என் தகப்பனை பின்பற்றணுமா அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றணுமா? ஏன் தகப்பனை நான் எதுக்கே பின்பற்றணும்? உமரை பின்பற்ற முடியாது. நபிகள் நாயகம் அனுமதிச்சதை தடுக்க எங்க அப்பா யாரு? யார் கேட்கிறா? இப்னு உமர் கேட்கிறார். இதுதான் ரசூலுல்லாஹ் பின்பற்ற வேண்டிய முறை. உமரை கூட பின்பற்றது மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. பாத்துட்டீங்களா? நம்ம என்ன பண்றோம்? அபுல் ஹசன் ஷாதுலின்னு ஒருத்தர் வந்தாராம். சரி வந்தார், என்ன பண்ணாரு? அவர் ஒரு அல்லாஹ்வை திக்ர் செய்யற ஒரு முறையை சொல்லி தந்திருக்கிறாராம். என்ன திக்ர் தெரியுமா? அதான் இப்ப பாயிண்ட்டுக்கு வர்றேன். இப்படி ரவுண்டா உட்காந்துக்குவாங்க.
உட்கார்ந்துக்கிட்டு திடீர்னு ஒரு கிறுக்கு பிடிக்கும். இந்த ரவுண்டா உட்கார்ந்து இருக்கிற ஆட்களுக்கு கையை கோத்து எந்திரிப்பாங்க. எந்திரிச்சுக்கிட்டு கை ஒருத்தர் ஒருத்தர் கை ரவுண்டா இருந்துக்கிட்டு இப்படி லேசா அப்படி ஆட்டுவாங்க கையை. இப்படி மெதுவா மெதுவா வரும். அப்புறம் பார்த்தா அந்த இசு விட்டுருப்பாங்க நம்ம ஊர்ல, அந்த மாதிரி கையை வச்சுக்கிட்டு முடியுமாங்க. என்னடா என்னடா அல்லாஹ் திக்ர் செய்யலாம், இது என்னடான்னு கேட்டா இது அல்லாஹ் திக்ர், இது அல்லாஹ் திக்ர் செய்யறதா? அல்லாஹ்வை இப்படிதான் திக்ர் செய்யறோமா? அடே அல்லாஹ்ண்டா யாரு? இல்லை அல்லாஹ்ண்டா யாரு? அல்லாஹ்வை பற்றிய கண்ணியம் உன்னுடைய உள்ளத்துல இருந்தால் உனக்கு ஆட்டம் வருமா? அவனுக்கு முன்னாடி போய் ஒரு கோரிக்கை வைக்கிறதா இருந்தா கூட இப்படி கையை கட்டிக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு போய் இப்படி நின்று கேட்கிறிய, ஒரு முத்தவல்லிக்கு முன்னாடி இப்படி போய் நிக்கிறிய, ஒரு ஒன்னாம் கிளாஸ் வாத்தியாருக்கு முன்னாடி இப்படி போய் நிக்கணுங்கிறிய, படைச்ச ரப்புல் ஆலமீனை புகழ்ற முறைதான் ஆடலா டான்ஸா? டான்ஸ் ஆடுறாங்க பள்ளிவாசல்ல. அது பணக்குளத்துல நான் மறைச்சிட்டு போக முடியாது, கண்ணால கண்டு தடுக்கணும். எனக்கு கையால தடுக்க சக்தி இல்ல, வாயால தடுக்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, தீமையை கண்டால் கையால தடுங்கள், சக்தி இல்லாவிட்டால் வாயால் தடுங்கள். இதை வந்து பள்ளி அல்லாஹ்வுடைய ஆலயத்தில அல்லாஹ்வுடைய பெயர் சிதைக்கப்படுகிறது. என்னடா அகுங்கிறீங்கன்னு கேட்டா அல்லாஹ் இருக்குல்ல, இந்த அல்லாஹ் என்பதுல முதல் எழுத்து எடுத்துக்கிட்டு ஆகலாம், கடைசி எழுத்தை எடுத்துக்கிட்டு ஆகலாம், அகுன்னு வந்துருமா. இந்த அல்லாஹ்னு தமிழ்ல எழுதி முதல் எழுத்து ஆனா கடைசி எழுத்து இகன்னா இருக்குல்ல, அந்த ரெண்டையும் எடுத்தா என்னவாயிரும்? அகுண்டு ஆயிரும். அல்லாஹ் வந்து நம்ம ஷார்ட் ஹேண்ட் ஷார்ட் ஃபார்ம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அல்லாஹ்னு சொல்ற இடத்துல அகுன்னு சொன்னா ஒரு நாலு சொல்லிடுவோம்ல, அல்லாஹ்னு சொல்ற நேரத்துல அகுன்னு குறைச்சிட்டீங்கன்னா ரெண்டு பேரும் சொல்லலாம்ல, இப்படிங்கிறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஃபலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ் எனக்கு அழகான திருநாமங்கள் இருக்கிறது. அவன் அவனுக்கே சுட்டிக்கிட்டான் அல்லாஹ் பேரு, அழகான திருநாமங்கள் இருக்கிறது. ஃபதுஊஹு பிஹா, அதை சொல்லித்தான் என்னை கூப்பிடணுங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அட எனக்குன்னு சில பேர்கள் இருக்கிறது, அதை அப்படியே சொல்லித்தான் கூப்பிடணும்னு அவன் சொல்றான். இவன் என்ன சொல்றான்? அப்படி முடியாது, நான் உனக்கு பேர் வைக்க போறேன், உனக்கு அகுதான் பேரு, அல்லாஹ் உன் பேரு கிடையாது, அகுதான் பேருங்கிறான். நான் கேட்கிறேன், உன் அத்தா பேர் அப்துல் ரஹ்மான் இருக்குது, அப்ப அப்துல் ரஹ்மான் அண்ணன் கூப்பிட்டா ஒத்துக்குவார் அவரு? அப்துல் ரஹ்மான்ல முதல் எழுத்து ஆனா, கடைசி எழுத்து என்னன்னா அன், ஒத்துக்குவாரா? இப்ராஹிம இம்முன்னு கூப்பிடுவோமா? இப்ராஹிம்னா ஈனாவும் இம்மனாவையும் போட்டு முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் போட்டு ஒரு ஆளுக்கு இப்ராஹிம் பேர் இருக்கு, என்ன இம்மு சும்மா இருக்கீங்களா? செருப்பு இருப்பானா இல்லையா? ஏன்டா எங்க மாப்பிள்ளை இப்ராஹிம் பேர் வச்சிருக்கிறாரு, ஏன்டா கேட்பானா இல்லையாங்க? அப்ப ஒரு மனிதனுடைய பெயரை இந்த மாதிரி மாத்தினா அவனுக்கு கோவம் வருது, பட்ட பேர் சொல்லி கூப்பிட்டா அவனுக்கு ஆத்திரம் வருது. நீ அல்லாஹ்வுடைய பேர்ல விளையாடுவியா? இதுக்கு பேர் திக்ரா? நீ நரகத்துக்கு போவியா? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல டான்ஸ் ஆடிக்கொண்டு ஒதுக்குர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உன்னுடைய இறைவனை உன்னுடைய நஃப்ஸுக்குள்ளே திக்ர் செய்வாயாக. இறைவனை திக்ர் செய்றியா நீ? மனசுக்குள்ள திக்ர் செய். அப்படியே சத்தம் போட்டு செய்வதாக இருந்தால் ஓ தூணல் ஜஹரி மினல் கவுல், குறைந்த சத்தத்திலே செய், சத்தம் போடாத, அல்லாஹ் அல்லாஹ் சொல்லு. அப்படியே கொஞ்சம் சத்தம் போடுவதாக இருந்தால் குறைந்த சத்தத்திலே சொல்லு. இப்ப நான் பேசுறேனே, இந்த சத்தத்தில் கூட திக்ர் செய்யக்கூடாது. குறை அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்லலாம். சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் இப்படி சொல்லிக்க, உனக்கு கேட்கிற மாதிரி சொல்லிக்க. இந்த ரெண்டு தான் அல்லாஹ் குர்ஆன்ல அனுமதிக்கிறான். இந்த ஷாதுலியா தரிக்கா என்ற பெயர்ல எவனோ ஒருத்தன் உண்டாக்குன ஒரு திக்ரை, எவன் அவன் ஷாதுலியவன் கூட்டவன, இதை உண்டாக்குனவன் யார்? அவன் வஹி வந்துச்சா? அப்ப இந்த ஷாதுலியா தரிக்கான்னு ஒண்ணு உண்டாக்கிட்டு பள்ளி வாசல்ல டான்ஸ் ஆடுகிறார்கள். இப்படி ஆடும் பொழுது வெளியே வேற சமுதாய மக்கள் பார்த்தா, கார் என்னடா இது, பள்ளி வாசல் இவ்வளவு அமைதியா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கிறோம், இப்படி போட்டு காட்டு கூச்சல் போடுகிறார்கள் நினைக்குவாங்களா இல்லையா? இதுக்கெல்லாம் அல்லாஹ் இறுக்கி பிடிப்பான். அல்லாஹ் உதரில்லதீன யுல்ஹிதூன பி அஸ்மாஇஹி, என் பெயர்ல திருகுதாளம் பண்ணக்கூடியவர்களை என்னிடத்தில் விட்டு விடுங்க அல்லாஹ் சொல்றான். எனக்குன்னு நான் ஒரு பேரை வச்சுக்கிறேன், என் பேர்ல திருமுல் பண்றாங்களா, என் பேர்லயே திருகுதாளம் பண்றாங்களா, விட்டு அவனை நான் பாக்குறாங்க அல்லாஹ். தர்னி வமன் ஹலக்து வஹீதா, நான் படைத்திருப்பவனையும் என்னையும் தனியா விடுறா, நான் பாத்துக்கிறாங்க அல்லாஹ். என் பேர்ல நீங்க விளையாடுவீங்களா? எனக்கு புது பேர் சூட்டுவீங்களா? என்னைய கிண்டல் பண்ணுவீங்களா? எனக்கு இன்சியல் போடுவீங்களா? அல்லாஹ் கேட்கிறான். அப்ப தரீக்கா என்ற பெயர்ல எவ்வளவு பெரிய கூத்துக்களை பண்ணிட்டு இருக்கிறோம்.